ஹாய் உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். மணி வந்து 11:30 ஆயிடுச்சு, 11:37. இன்ன வரைக்கும் நான் சாப்பிடல, சமைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன சமைச்சிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்க. கிளியரா தெரியுதா? குக்கரில் சோறு வச்சாச்சு. இதில் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி போட்டு சாம்பார். அடுத்து முட்டைக்கோஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். எதுக்கு இந்த வீடியோனா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு சொன்னல, அது என்னன்னு தெரியுமா? கொஞ்சம் மேலே பாருங்க. இந்த ஃபேன் வந்து நேற்று நைட்டு தான் மாட்டினோம். ஏன்னு இந்த ஃபேனை ஏன் காட்டுறேன்னா, அதில் ஒரு ரீசன் இருக்கு. இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஃபேனை என்னடா வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இந்த ஃபேனோட ரேட்டு வந்து 3500 ரூபா. இந்த ஃபேன் வந்து ஹை ஸ்பீடுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த டிசைனுக்கு தாங்க காசு, பட் அதை வந்து ஹை ஸ்பீடே கிடையாது. இவ்வளோ ஸ்லோவாக ஓடுது பாருங்களேன். ஃபேன் போட்டோன்னு ஒரு சவுண்டு கிர்ன்னு சவுண்டு கேட்குது, அப்புறம் ஸ்லோவாக தான் ஓடுது. இது வந்து புது ஃபேனு, நேற்று தான் வாங்கிட்டு வந்தது. அடுத்து இன்னொரு ஃபேனை காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபேன் வந்து வாங்கி 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த ஃபேனோட இந்த ஃபேனு நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுது. இந்த ஃபேன் ஓடும்போது எவ்வளோ சவுண்டாக இருக்குது, அது மாதிரி கட கட கடன்னு சவுண்டு எதுவுமே கேட்கல, சத்தம் எதுவுமே கேட்கல. ஆனால் அந்த ஃபேனு கட கட கடன்னு சவுண்டு கேட்குது. நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்து. ஏற்கனவே ஒன்று ஃபேன் வந்து காயில் போயிடுச்சு. அது ரேட்டு கம்மி தான். காயில் சரி காயில் போச்சுன்னு காயில் கட்ட போனால் அங்கே 800 ரூவா சொல்கிறாங்க. அது வந்து அலுமினிய காப்பராம், அது வந்து காசு கூட வருமா. அதனால சரி 800 ரூவா கேட்குறாங்களே வேணான்னு சொல்லிட்டா புது ஃபேன் வாங்கினோம். அந்த புது ஃபேன் எவ்வளோ லட்சணமாக ஓடுது பார்த்தீங்களா? அது ஹை ஸ்பீடாக, ஸ்பீடே இல்லைங்க. ஏற்கனவே காற்று பத்தலன்னு தான் இந்த ஃபேனை வாங்கினுச்சு.
ஃபேன் வாங்க நான் போகல, எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்தது கூட எனக்கு தெரியாது, நான் வாங்க போறேன்னு கூட சொல்லல. நைட்டு வாங்கிட்டு வந்து காட்டுறாரு. ஃபேன் அவர் ஏன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, மாடல் நல்லா இருக்கு, கோல்டன் கலர்ல இருக்கு, நல்லா ஒரு லுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனா காத்தே இல்லை. நான் போயிருந்தேன்னா ரேட்டு கம்மியாக தான் பார்த்து வாங்கியிருப்பேன். ரூம்ல போட்டிருக்க ஃபேன் வந்து 1500 ரூபா தாங்க. செம்மையா ஓடுது. காற்று எவ்வளோ ஃபாஸ்டா ஓடுது பார்த்தீங்களா? அதுதான் வாங்கி 10 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அது நல்லா உழைக்குது. எதுவுமே பழசுக்கு தான் மதிப்பு, புதுசு வேஸ்ட்டு. சும்மா மாடலுக்கு லுக்குக்காண்டி தான். ஃபேனு வீட்டுக்கு நம்ம எதுக்குங்க மாட்டுறோம்? நல்லா காற்று கொடுக்கும்னு தானே மாட்டுறோம். அது மாடலா இருக்கு, அது சுத்தும் போது அது என்ன மாடல் நம்ம கண்ணுக்கு தெரியவா போகுதுங்க? அது பாட்டுக்கு சுத்தும், என்ன மாடல்னு கூட தெரியாது. மாடலை பார்த்து யாரும் ஃபேன் வாங்காதீங்க. நல்லா காற்று கொடுக்குதா, பிளைனா இருந்தா நல்லா காற்று கொடுக்குதான்னு மட்டும் பார்த்து வாங்குங்க. எங்க வீட்டுல ஒண்ணு இப்பதான் 3500 ரூபாய்க்கு ஏமாந்துட்டு வந்துருச்சு. நேத்து வாங்கிட்டு வந்து மாடலா இருக்கே, நல்லா காத்து வரும் அப்படின்ட்டு, ஒரு காத்தும் வரல. இத்தனைக்கும் ஏர் கூலரும் ஓடுது. அது ஏர் கூலர் வாங்கி இப்போ 3-4 மாசம் தான் ஆகுது. ஏர் கூலர் வந்து ஒரு 2 பேர் படுக்கலாம் தாராளமா. 4 பேத்துக்கு சுத்தமா காத்து வரல. அந்த காத்து பத்தாததுக்கு தான் அந்த மே ஃபேனு நைட்டு 2 ஃபேனு ஓடியுமே எங்களுக்கு காத்தே வரலங்க, சுத்தமா வரல. 10,000 கொடுத்து ஏர் கூலர் வாங்கியா அந்த நிலைமை தான். 3500 ரூபா கொடுத்து அந்த ஃபேன் வாங்கியா அந்த நிலைமை தான். மணி 12 போகுது. உறவுகளை இப்பதான் நான் சாப்பிடவே போறேன். முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சாச்சு. மேடம் அப்படியே பாருங்க. உப்புதான் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பாடு போட்டாச்சு. முட்டைக்கோஸை மூடி வைக்கணும். வாங்க உறவுங்களே சாப்பிடலாம். சாம்பார்ல உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அரிசியில சாப்பிடும் போது உப்பு வரப்பெல்லாம் பார்க்க தேவையில்ல. சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு குழம்புல உப்பு போட்டுக்கலாம். பசங்க வந்து சாப்பிடுவாங்கல்ல.
ஏன் இன்னைக்கு 12 மணி ஆச்சுன்னா, நைட்டு சாப்பாடு இல்லை. நைட்டு நான் சாப்பிடாம தான் படுத்தேன். நைட் சாப்பாடு இருந்துச்சுன்னா பழைய சோறு காலைல சாப்பிட்டுப்பேன். நைட்டு சாப்பாடு தீர்ந்து போச்சு, பழைய சோறு இல்லை. சமைச்சு சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த ஃபேன் வேற கடமுடா கடமுடான்னு சவுண்டு கேட்குது, திக்குன்னு வேற தூக்கி போடுது பாருங்க, நாயின்னு சவுண்டு. சரி, ஓகே, பாய்ங்க. நல்லா பத்திரமா இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.